Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
விறகு வெட்டிய கூலி தொழிலாளி. திடீரென கண்மாய்க்குள் குதித்த மர்ம நபர்கள். உறைய வைத்த முக்கோண கொலைகள். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள பாப்பாக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் காளையார். இவருக்கு 56 வயதாகிறது. விறகு வெட்டும் தொழில் செய்து குடும்பம் நடத்தி வருகிறார். இவருக்கு 3 பெண் பிள்ளைகள் மற்றும் ஒரு ஆண் பிள்ளை இருக்கின்றார். இவர் வழக்கம் போல பாப்பாக்குடி கண்மாயில் விறகு வெட்டச் சென்றார். அங்கு சில அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அவரை வெட்டிவிட்டு தப்பியுள்ளனர். இதில் காளையார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை அந்த வழியே சென்றவர்கள் பார்த்து பூவந்தி காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்த பூவந்தி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காளையாரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த கொலைக்கான காரணம் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மறுபுறம் மருத்துவக் கல்லூரிக்கு வந்த காளையாரின் உறவினர்கள் மற்றும் விசிக நிர்வாகிகள் புதன்கிழமை மதியம் 2:30 மணிக்கு கொலையாளிகளை கண்டுபிடிக்க கோரி மானாமதுரை சாலையில் அம்பேத்கர் சிலை அருகே மறியலில் ஈடுபட்டனர். ADSP Kalaikathiravan, DSP Amala Adwin, inspector Manikandan உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதாக உறுதியளித்தனர். போலீசார் அளித்த உறுதியின் அடிப்படையில் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த கொலை சம்பவம் குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், காளையார் மகன் சமீபத்தில் திருமணம் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அப்போது வாகனம் நிறுத்துவதில் காளையார் மகனுக்கும் இன்னொரு தரப்புக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இரு தரப்புக்கும் இடையே பகை மூண்டது. இந்த நிலையில்தான் காளையார் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்கின்றனர். இதேபோல வேறொரு சம்பவமும் சிவகங்கையை உலுக்கியுள்ளது. திருப்பாச்சேத்தி படமாத்தூர் பகுதியில் வசித்து வருபவர் வெள்ளைச்சாமி. இவரது மனைவி சொர்ணமுத்து. இந்த தம்பதிக்கு 50 வயதில் பாண்டிலட்சுமி எனும் மகள் இருக்கிறார். இவருக்கு சோனியா என்ற மகள் உள்ளார். சோனியாவுக்கு பசுபதி என்பவருடன் சமீபத்தில் திருமணம் நடந்துள்ளது. இந்த திருமணத்திற்கு பிறகு இருவருக்கும் இடையே குடும்ப பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. பசுபதியை பிரிந்த சோனியா சென்னையில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் பசுபதி தனது மனைவி வீட்டிற்கு சென்றுள்ளார். மனைவியின் அம்மா பாண்டிலட்சுமியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். பாண்டிச்செல்வியின் தாயார் சொர்ணமுத்து இதை கண்டு பதறியபடி தடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பசுபதி இருவரையும் வாளால் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியுள்ளார். இந்த சம்பவத்தில் பசுபதியின் மாமியார் மற்றும் அவரது தாயார் உள்ளிட்ட இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். அக்கம் பக்கத்தினர் திருப்பாச்சேத்தி போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் தகவல் அறிந்து வந்து இருவரது உடலையும் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஒரே நாளில் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த 3 கொலைகள் அந்த பகுதி மக்களை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.